அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் உங்கள் டி ஆனந்த நாடக அமைப்பாளர். ஆவணி மாதம் பதினாலாம் தேதி சனிக்கிழமை முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது காயத்ரி நாடக மன்றம், காயத்ரி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தூளி. தூளி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யார். செய்யார் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. தூளி என்ற கிராமத்தில் காயத்ரி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது பணப்பாக்கம் சத்யபிரியா நாடக மன்றம், சத்யபிரியா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கரிக்கல். கரிக்கல் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பானாவரம் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. கரிக்கல் என்ற இடத்தில் சத்யபிரியா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது லாவண்யா நாடக மன்றம், லாவண்யா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வசந்தபுரம். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலூர். வேலூர் போய் கேட்டால் சொல்லுவாங்க. வசந்தபுரம் என்ற இடத்தில் இன்று இரவு லாவண்யா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம், அரக்கோணம் சரவணா வெற்றிவேல் நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சூறைக்குளம். சூறைக்குளம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பானாவரம். பானாவரம் போய் கேட்டால் சொல்லுவாங்க. சூறைக்குளத்தில் இன்று இரவு சரவணா வெற்றிவேல் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடக மன்றம், சஞ்சய் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கி நந்தியம்பாடி. கி நந்தியம்பாடி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சேத்பட். சேத்பட் போய் கரெக்டாக சொல்லுவாங்க. கரெக்டாக கி நந்தியம்பாடியில் இன்று இரவு சஞ்சய் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம், முத்தமிழ் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்று இரவு மணலப்பாடி. மணலப்பாடி ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சிலேருந்து ஆலமுண்டி ரூட்டில் போனீங்கன்னா மணலப்பாடி என்ற இடத்தில் முத்தமிழ் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சாலை சங்கீதா நாடக மன்றம், சங்கீதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தர்மாபுரம். தர்மாபுரம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வள்ளுவர் கோட்டை சென்னை. சென்னை வள்ளுவர் கோட்டை போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. தர்மாபுரம் என்ற இடத்தில் இன்று இரவு சங்கீதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது எம் சத்யா நாடக மன்றம், சத்யா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரவாடி. மகேந்திரவாடி ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நெமிலி போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. மகேந்திரவாடியில் இன்று இரவு எம் சத்யா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது நெடும்பரை பொன்னி நாடக மன்றம், நெடும்பரை பொன்னி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்று இரவு ஓட்டேரி இந்திரா நகர். ஓட்டேரி இந்திரா நகர் இந்திரா நகர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணி டு வேலூர் ரூட்டில் போனேன்னா பாய அடுத்தாப்புலேயே ஓட்டேரி இந்திரா நகரில் இன்று இரவு பொன்னி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடக மன்றம், ரூபிணி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை மேடவாக்கம் சேரான் தெற்கு அம்பேத்கர் சுப்பிரமணி நகர். நமது சென்னை மேடவாக்கம் சேரான் தெற்கு அம்பேத்கர் நகர் சுப்பிரமணி நகர் என்ற இடத்தில் இன்று இரவு ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடக மன்றம், ஜெயமாலினி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா முசிறி. முசிறி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வாலாஜா டோல்கேட் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. முசிறி என்ற இடத்தில் ஜெயமாலினி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம், தாமரை நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை திருவேற்காடு அன்பு நகர் ஒத்த மன ஒத்தை பனைமரம். அதாவது திருவேற்காடு அன்பு நகர் போயிட்டீங்கன்னா ஒத்த பனைமரம் என்ற இடத்தில் தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும்.
நமது ஆனந்தி நாடக மன்றம். ஆனந்தி எங்கன்னு பார்த்தீங்கன்னா விக்கிரவண்டி பெரிய அம்பேத்கர் நகர். விக்கிரவண்டி பெரிய அம்பேத்கர் நகரில் இன்று இரவு ஆனந்தி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம். புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெருங்குட்டூர் தென்கைனி. பெருங்கட்டூர் தென்கைனி ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வெம்பாக்கம் போய் கேட்டால் சொல்லுவாங்க. கலவையிலேருந்து காஞ்சிபுரம் ரூட்டில் வெம்பாக்கம் பக்கத்தில் பெருங்கட்டூர் தென்கைனி என்ற இடத்தில் இன்று இரவு புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சித்தந்தி மண்டபம். சித்தந்தி மண்டபம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசி உத்தரமேரூர் சாலவாக்கத்துலேருந்து மெய்யூர் ரூட்டில் போய் எடுத்தீங்கன்னா சித்தந்தி மண்டபம் என்ற இடத்தில் இன்று இரவு மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பானாவரம். பானாவரம் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காவேரி பார்க்க போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. பானாவரம் என்ற இடத்தில் இன்று இரவு ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இளஞ்சிட்டு நாடகம் தற்செயலாக கேன்சல் ஆகிருக்குது. நாடகம் தேவைப்பட்டால் ஸ்க்ரீன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாடகத்தை பதிவு செய்து கொள்ளலாம். என்றும் அன்புடன் உங்கள் டி ஆனந்த நாடக அமைப்பாளர் ஆரணி. வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை.